இது நாங்கள் உணர்ந்து கோபத்துடன் உங்களைப் போலவே தொடங்கிய பயணம். இதுல தியாகம் ஒண்ணும் இல்ல, கடமையாக நினைத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாற்றத்திற்கான விதையை நீங்கள் தூவியே ஆக வேண்டும். இல்லைன்னா இன்னொரு தலைமுறை, இன்னும் ரெண்டு தலைமுறை ஒன்னத்திற்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஆகிவிடும். இப்பொழுது மீண்டும் ஒருவரை நினைவுபடுத்துகிறேன். போக்குவரத்து தர பண்ணி வைத்திருக்கிறோம். காவல்துறைக்கு இடைஞ்சல் கொடுக்க வேண்டாம். பிரபு மணிகண்டன் பாராளுமன்ற தொகுதிக்காக இங்கிருந்து சென்று கொண்டிருக்கிறார். இது சின்னம், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏப்ரல் பதினெட்டு தமிழகத்தின் எதிர்காலத்தை மாற்றும் முதல் படி. தயவு செய்து இளைஞர்கள் அதை கையில் எடுக்க வேண்டும். இதுவரை அனுபவித்து ஓட்டு போட்டு போட்டு தோத்து போனவங்க அதை கையில் எடுக்க வேண்டும். இதுதான் சின்னம். நிறைய பட்டியல் போட்டு வைத்திருக்கிறோம். படித்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றால். எங்கள் தேர்தல் பிரகடனம் இருக்கிறது, அந்த மேனிஃபெஸ்டோவை படித்து பாருங்கள். எங்கள் நேர்மையும் எது செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொல்லி இருப்போம். ஆகாசத்தை வளைத்து உங்களுக்கு வேலை செய்து தருகிறோம் என்ற பொய் சத்தியங்கள் எல்லாம் அதில் இருக்காது. நன்றி. நாளை நமதே.